1 யோவான் 1:9. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரா? உண்மையுள்ளவராக இருக்கிறார். என் பாவம் பெருசா இருக்குதே, என் பாவத்தை அவர் மன்னிப்பாரா? எத்தனை தடவை நான் விழுந்து போறேன், எனக்கு மன்னிப்பாரா அப்படின்னா அந்த மன்னிப்ப கொடுக்கிறேங்கிற வார்த்தைக்கு அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்க பாவத்தின் அளவை வச்சு இல்ல, உங்களை வச்சு இல்ல, உங்க சூழ்நிலைகளை வச்சு இல்ல, அவர் வார்த்தைக்கு எப்படி இருக்கிறார்? உண்மையுள்ளவராக இருக்கிறார். இதை நீங்க புரிந்து கொண்டீங்கன்னா அது அடுத்தடுத்து எனக்கு பாவம் செய்யறதுக்கான என்கரேஜ்மெண்ட் கிடையாது. இது அவருடைய உண்மையை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னா அவரை போல் இருக்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு என்ன செய்யும்? வரும். இருந்த இடத்துல இருக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு என்ன செய்யாது? வராது. ஒரு விசுவாசிக்கு அவருடைய வாழ்க்கையில நீங்கள் தேவனை அறிய வேண்டிய பிரகாரமாக நீங்க அறிந்து கொண்டால், சத்தியத்தை சிலுவையின் வெளிச்சத்துல நீங்க அறிந்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்வு மாறிக்கொண்டே இருக்கும் கிறிஸ்துவை போல. உங்க சிந்தனை எந்த அளவுக்கு அவரை அறிந்து கொள்ளுகிறதோ, எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிறதோ, அந்த அளவுக்கு உங்க சரீரம், உங்க செயல், உங்க வாழ்க்கை கிறிஸ்துவை போல மாறும். ஹல்லேலூயா. Praise the Lord.